பணம் இருந்தால் டைட்டில் வின் பண்ணிடலாம், பணம் இல்லைன்னா டைட்டில் வின் பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் பேசுகிறாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்னா என்னென்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த சுபிஷா, வினோத் அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல வந்து பாதிப்பு போகிறதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நெகட்டிவ் நெரேட்டிவ் வந்து கிரியேட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து திசை திருப்பி அவங்க மேலே வந்து ஒரு சிம்பத்தி வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஹை கைஸ், உங்களுக்கு GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss season nine Bigg Boss season nine பற்றி என்ன பேச போகலாம் அப்படின்னா, காசு இருந்தால் டைட்டில் வின் பண்ணலாம், காசு இல்லைன்னா டைட்டில் வின் பண்ண முடியாதா, இது என்ன சாத்தியக்கூறு, இது பிஆர்ன்றது ஒன்று வந்து ஸோ அது மீடியாவில் வந்து சொன்னாங்களே, அந்த பிக் பாஸ் சீசன் சொன்னாங்களே அப்படின்னு என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகலாம். கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் பார்க்குற எல்லாருக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க வேணும். கண்டிப்பாக வந்து என்ன நினைப்பீங்க, இவனும் பணம் வாங்கிட்டு பேசுகிறான்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைப்பீங்க. நான் வந்து அந்த மாதிரி ஆளு கிடையாது. நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் சீசன் நைன்லேயே வந்து நான் வந்து ரெகுலராக வந்து பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா பார்க்க மாட்டேன். இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு மாசமாக வந்து பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தஞ்சு நாள் வந்து எபிசோடு போயிடுச்சு. அந்த எபிசோடில் வந்து எண்பத்தஞ்சு நாள் எபிசோடில் வந்து நான் ரெகுலராக பார்ப்பேன், சேர விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம வந்து அடுத்த விஷயத்தை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். இப்போ வந்து என்னன்னா அந்த பிஆர்ன்றது ஒன்று ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து என்னென்ன சொல்றாங்கன்னா, பணம் இருந்தால் டைட்டில் வின் பண்ணிடலாம், பணம் இல்லைன்னா டைட்டில் வின் பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் பேசுறாங்க. அதுக்கப்புறம் அது விளையாடுறது வந்து என்ன கான்செப்ட் விளையாடுறாங்க அப்படின்னு வந்து பற்றி டீட்டெயிலாக வந்து பேசலாம். நிறைய பேருக்கு வந்து ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ப்ரோமோல வர மாதிரி தான் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். பிஆர்ன்றது என்னன்னா, ஒருத்தர் வந்து நீ இப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்ற, அந்த விஷயத்த வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்துட்டு போகணும். அது மக்களுக்கு இடத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுறத வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் கட் பண்ணி அதை வந்து நீட்டாக வந்து டெலிவரி பண்ணாங்கன்னா அதில் வந்து ஒரு மக்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி வந்து கிரியேட் ஆகும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால், ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா எல்லாரும் அதை ட்ரெண்ட் பண்ணுவான்னு சொல்லுவாங்க இல்லையா சோசியல் மீடியாவில், அந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்ணுறது தான் வந்து பிஆரோட வேலை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல வந்து பாதிப்பு போகிறதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நெகட்டிவ் நெரேட்டிவ் வந்து கிரியேட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களை வந்து திசை திருப்பி அவங்க மேலே வந்து ஒரு சிம்பத்தி வந்து கிரியேட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பிஆர் வேலை. இந்த மாதிரி பிஆர் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சீசன் நைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அந்த விஷயத்தை வந்து பேசுறாங்க. அதுல வந்து நிறைய பேர் கருத்துல சொன்னாங்க. கண்டிப்பா வரவேற்கத்தக்கதான். அந்த கருத்துல வந்து முக்கியமானது வந்து Divya, Sandra, Kamruddin, Vijay Paru, Vikkals Vikram, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து அதுக்கப்புறம் சபரி, இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேன் பேஸ் வந்து ஓரளவுக்கு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த பிஆர் டீம் வந்து நடத்துறாங்க. அந்த பிஆர் டீம் என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு இந்த ஓட் பேங்கிங் சொல்லுவாங்க இல்லையா, இதுல வந்து யார் வந்து இத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போ போட்டி போடும்போது இதுல வந்து உங்களோட ஓட் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து வெளியேறாம நீங்க வந்து வந்து உள்ளே விளையாடலாம். இது வந்து நம்ம திறமை வந்து கம்மியா இருந்தாலே பணம் இருந்தால் நல்லா ஜெயிக்கலாம், அந்த மாதிரி கான்செப்ட் தான் நிறைய போகுது. இதுல வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்னா என்னன்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த சுபிஷா, வினோத், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் சொல்ல வரணும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த சீசனை விட்டு வெளியே போயிடலாமா, அப்போ வந்து இப்போ பிஆர் இருக்கிறவங்க மட்டும் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் இருந்தாலும் டைட்டில் வந்து வின் பண்ணலாம். ஆனால் வந்து பிஆர் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங்ல வந்து ஓட் பேங்கில் வந்து அதிகமாக போகலாம். ஆனால் வந்து மக்களுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு சஜஷன் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ வந்து சமீப காலமாக கானா வினோத்துக்கு வந்து ஓட்டு வந்து வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து டாப்பில் தான் இருப்பார். அந்த நபரே வந்து சுருக்கி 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 வந்து இப்போ ரெண்டாவது மூணு இடத்துக்கு வர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா திவ்யா டீம் தான் சொல்ல வரேன். அந்த அளவுக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து நடந்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்ல வரணும். இதை வச்சு என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க வந்து டைட்டில் வின் பண்ணலாம், அதுக்கு வந்து அந்த ஸ்பான்சர் அந்த இது வாங்கலாம், அதுக்கப்புறம் பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்கலாம், இது மூலியமா வந்து மக்கள்கிட்ட வந்து பப்ளிசிட்டி ஆகலாம், அதுக்கப்புறம் வந்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ப்ரொமோஷனல் கிடைக்கும். இதனால தான் வந்து அந்த விஷயத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இருக்கிறது வந்து டாப் டென்ல வந்து நைன் பேர் ஒன்பது பேர் இருக்காங்க. ஒன்பது பேரும் அவங்க தனிப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்றதை வந்து மக்கள்கிட்ட வந்து பப்ளிசிட்டி பண்றதா பிஆரோட வேலை. ஆனால் பட் வந்து உள்ள வந்து யார் நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சொல்றது வந்து சுபிஷா, கானா வினோத், விக்ரம் இவங்கெல்லாம் வந்து த அவங்களோட கேரக்டரை வந்து சபரி இவங்கெல்லாம் வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. மற்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நான் பிக் பாஸ்ல இருந்தா வச்சுக்கோ என்னோட ஃபோக்கஸ் வந்து தெரியணும், வெளியில வந்து தெரியணும் அப்படின்னா சண்டை போடுவேன், கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாம விஷயத்த வந்து இது பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. ஒரு சில வார விஜய் பாரு, ஒரு சில வார திவ்யா, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போடுவாங்க. சண்டை போட்டால் மக்கள் வந்து நிறைய பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, அப்போ வந்து டிஆர்பி ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி மிகப்பெரிய bigg boss வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் பட் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பணம் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி நேர்மையாக ஜெயிச்சாங்கன்னா நான் வந்து வரவேற்கத்தக்கது. இது மாதிரி பணத்தை கொடுத்து நேர்மையாக உழைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபாரத்தில் வந்து தோ தோற்கடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது. அதனால வந்து கண்டிப்பாக நேர்மையாக யார் விளையாடுறாங்க அப்படின்றத கணிச்சு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்றது என்னோட கருத்து. bigg boss season nine பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.